வணக்கம் சிம்ம ராசி நேயர்களே, இந்த வீடியோவில் பொதுவாக ஒரு குறிப்பிட்ட பெயர்ச்சி பற்றியோ வருட பலன் போன்றோ பார்க்காமல் சிம்ம ராசிக்கு என்ற பிரத்யேகமான தனித்துவமான சில முக்கிய பலன்களை பார்க்க இருக்கிறோம். சிம்ம ராசியினர் தற்சமயம் இருக்கும் காலகட்டம் என்பது மிக முக்கியமான காலகட்டமாகும். கண்ட சனியானது உங்களுக்கு நடந்து கொண்டிருக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதத்தில் கண்ட சனி முடிந்து அஷ்டம சனி தொடங்க இருக்கிறது. இத்துடன் ஜென்ம கேதுவும் வர இருக்கிறது. மேலும் குரு பகவானும் பெயர்ச்சியாக இருக்கிறார். இவற்றையெல்லாம் சேர்த்து உங்களுக்கு என்னவெல்லாம் நடக்கப் போகிறது, தற்சமயம் நீங்கள் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை தெளிவாக இந்த வீடியோவில் அலச இருக்கிறோம். நிச்சயம் இந்த நேரத்தில் இது சிம்ம ராசிக்கு மிக முக்கிய பலன் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஏற்கனவே சிம்ம ராசியினர் கண்டச்சனியால் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் தடைபட்ட நிலையிலும் தொழில் வேலைகள் சம்பந்தமாக நல்ல பலன்கள் இல்லாமலும் வீடு வாகனம் மற்றும் சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகளிலும் கணவன் மனைவி பிரச்சனைகளிலும் மேலும் சில மன அழுத்தங்களுடனும் இருந்து வருகிறீர்கள். இந்த நிலையில் கோச்சாரத்தின் மிக கடுமையானதாக சொல்லப்படும் இரண்டரை ஆண்டு கால அஷ்டம சனியானது உங்களுக்கு தொடங்க இருக்கிறது. மேலும் ஒன்றரை வருடங்கள் உங்களுக்கு ஜென்மத்தில் கேதுவும் செல்ல இருக்கிறது. இது நீங்கள் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரமாகும். தற்சமயம் நீங்கள் எடுக்கும் புதிய முடிவுகள் எதுவானாலும் மிகுந்த ஆலோசனைக்கு பிறகுதான் முடிவுகள் எடுக்க வேண்டும். குறிப்பாக திருமணம் போன்ற முக்கிய முடிவுகளை இப்போது எடுக்கும்போது நன்கு விசாரித்து நிதானித்து முடிவெடுங்கள். கல்வியில் புதிய மாற்றங்களை மேற்கொள்பவர்கள் கல்வி நிறுவனங்களால் ஏமாற்றப்படலாம். ஆகவே இவற்றை மனதில் வைத்து சரியான முடிவெடுங்கள். இந்த நேரத்தில் உங்கள் பணத்தை பன்மடங்காக பெருக்கலாம், முதலீடு செய்யலாம் என்றெல்லாம் பல ஆசை வார்த்தைகளை கூறி உங்களை ஏமாற்றுவதற்கு ஒரு கூட்டம் உங்களை சுற்றும். இவர்களிடம் எல்லாம் நீங்கள் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் காதலில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கு இடையிலும் கருத்து முரண்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே சற்று அனுசரித்து விட்டு கொடுத்து செல்வது நன்மை பயக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள், ஆரோக்கிய குறைபாடுகள், உங்கள் பகைவர்கள் மகிழ்ச்சி அடையும்படியான சில பலன்கள் எல்லாம் தற்சமயம் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. என்ன இது, இருக்கும் கெடுபலன்களை எல்லாம் வரிசை கட்டி சிம்ம ராசிக்கு சொல்கிறேனே என நினைக்க வேண்டாம். இந்த சமயத்தில் நீங்கள் ஒரு புரிதலுடன் இருக்க வேண்டியது அவசியம். வாழ்வில் வெற்றி பெற்றவர்கள் யாவரும், வாழ்க்கையில் முன்னேற்றங்களை கண்டவர்கள் யாவரும் வெற்றிக்கு முன், முன்னேற்றங்களுக்கு முன் சில கடினமான சூழல்களை கடந்தவர்கள்தான்.
அந்த கடினமான சூழலை நீங்கள் கடக்கும் காலகட்டம் வந்து கொண்டிருக்கிறது. அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு எது நடந்தாலும் அது உங்களை வாழ்நாள் முழுமைக்கும் பாதிக்கக்கூடிய விஷயங்கள் அல்ல. இரண்டரை ஆண்டுகளுக்கு பின் வாழ்க்கை இயல்பு நிலைக்கு திரும்பிவிடும். அதுவரை இதுபோன்ற சில விஷயங்களில் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். நமக்கு அஷ்டம சனி நடக்கிறது. இப்போது நாம் எடுக்கும் முயற்சிகள் தடையாவதும் தாமதமாவதும் இயல்பான ஒன்றுதான். சில வாழ்க்கை புரிதலை உங்களுக்கு ஏற்படுத்தத்தான் இதுபோன்ற விஷயங்கள் நடக்கிறது என்ற புரிதலுடன் இந்த காலகட்டத்தை நீங்கள் கடக்க வேண்டும். இதில் உங்களுக்கு ஒரு ஆறுதலான விஷயம் என்னவென்றால், குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக லாப குருவாக வர இருக்கிறார். ஆகவே கடன் சார்ந்த பிரச்சனைகள், பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகளில் இருந்தெல்லாம் உங்களை குரு பகவான் காப்பாற்றுவார். எதிர்பாராத சில பணவரவுகள், திடீர் அதிர்ஷ்டங்கள் போன்றவையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படவே செய்யும். இக்கட்டான சூழலில் உங்களை இந்த குரு பகவான் காப்பாற்றி விடுவார். திருமணம் சார்ந்து எடுக்கும் முடிவுகளில் நீங்கள் தவறான நபரை தேர்ந்தெடுக்கும் சூழல் உருவாகும் போது நிச்சயம் உங்களுக்கு நெருக்கமானவர்கள் சரி தவறை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி உங்களை சரியாக வழிநடத்தி விடுவார்கள். பொதுவாக உங்களுக்கு அஷ்டம சனி நடக்க இருப்பதால் இந்த நேரத்தில் முடிவுகளை நீங்களாக எடுக்காமல் உங்கள் குடும்பத்தில் உங்கள் மீது உண்மையான அக்கறை கொண்டவர்களிடம் ஆலோசித்து அவர்கள் வழியில் உங்கள் வாழ்வை நீங்கள் அமைத்துக் கொள்வது உங்களை ஓரளவு காப்பாற்றும் அமைப்பாக இருக்கும். சிலருக்கு அஷ்டம சனியில் வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கும். அதையெல்லாம் நன்கு விசாரித்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சனி பகவான் ஒரு கடின உழைப்பை குறிக்கும் கிரகம் என்பதால் உங்கள் முயற்சிகளில் தடை தாமதங்கள் ஏற்பட்டாலும் ஒரு முறைக்கு பல முறை நீங்கள் செய்யும் முயற்சிகளுக்கு நிச்சயம் நல்ல பலன்களை சனி பகவான் கொடுத்தே தீருவார். ராசியில் ஜென்ம கேதுவாக பயணிக்க இருக்கும் கேதுவோ நல்ல ஆன்மீக சிந்தனையை தருவார். சிக்கல்கள் அதிகமாக இருப்பினும் இறை அருளை இதுபோன்ற நேரத்தில் நீங்கள் உணருவீர்கள். என்ன இருந்தாலும் அஷ்டம சனி சிம்ம ராசிக்கு சற்று கடுமையாக இருக்கும் என்பதால் ஒவ்வொரு அடியையும் பார்த்து நிதானித்து நன்கு யோசித்து எடுத்து வையுங்கள். நிச்சயம் இந்த வீடியோவின் நோக்கம் உங்களை அச்சப்படுத்துவது அல்ல. திடீரென வாழ்க்கையில் ஏன் அதிகமாக தடைகளும் தாமதங்களும் உங்களுக்கு ஏற்படுகிறது என்ற குழப்பத்தை நீக்குவதற்காக மட்டுமே. இது அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள்தான். நிச்சயம் அவரவர் சுய ஜாதகத்தில் நடக்கும் நல்ல கெட்ட தசாபுக்திகளுக்கு ஏற்ப அஷ்டம சனியின் கெடுபலன்களும் கூட குறையதான் இருக்கும். என்னிடம் உங்களின் சுய ஜாதகத்திற்கான பலன்களை பெற விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள லிங்கை கிளிக் செய்து அதில் சொல்லப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்றி என்னிடம் உங்கள் ஜாதகத்திற்கான பலன்களை பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பதாக கருதினால் இந்த வீடியோவை லைக் செய்து மற்ற சிம்ம ராசியினரும் பயன்பெற இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இனி வரும் ஒவ்வொரு கிரக மாற்றங்களும் சிம்ம ராசிக்கு மிக மிக முக்கியமானதாகும். இவற்றை பற்றி எல்லாம் நிச்சயம் அடுத்தடுத்து வீடியோக்கள் வெளியிட இருக்கிறேன். அவற்றையெல்லாம் உடனுக்குடன் பெற இந்த குரு வேவ்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு மிக முக்கிய ஜோதிட வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.